Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது சென்ட் அளவுள்ள ஒரு சூப்பரான லேண்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா L&T Bypass, கற்பகம் பைபாஸ்லேருந்து உங்களுக்கு அந்த நாச்சிப்பாளையம் லொக்கேஷன் அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் மேலே ஐம்பது சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்னாலும் உங்களுக்கு நீட்டான நல்ல தார் ரோடு ஃபேஸ் மேலேயே இருக்குது. வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல தார் ரோடு ஃபேஸு, பஸ் ரூட்டுங்க. அளவுகளெல்லாம் வந்து கரெக்டாக அளந்து மெஷர் பண்ணி கல் நெட்டிருக்காங்க. இந்த லேண்டில் வந்து எல்லாமே வந்து நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இடம் வந்து பிடிக்குங்க. ஏன்னா பஸ் ரூட்டு மேலே இருக்குது. நம்ம லேண்டு மேலே ஒரு பஸ்ஸு போகுது. பஸ் ரூட்டு மேலே தான் லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாஸ்துக்கு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த பூமி. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் விவசாயத்துக்கு வேணும்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி விவசாயத்துக்கு அந்த மாதிரினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியலாக லேண்டை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு ஒரு சைடு மண்ணு தடம், வீடியோவில் பாருங்கள், ஒரு சைடு மண் ரோடுமே ஒரு சைடு தார் ரோடுமே உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டு பக்கம் ரோடு ஃபேஸாக வந்துடுது. கரெக்டாக சொல்லணும்னா தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டாக வந்து உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. லேண்டு வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து உங்களுக்கு நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து நம்ம லேண்டுக்கு வரணும் அப்படின்னா முப்பது நிமிட ட்ராவல் அவ்வளோதானுங்க. ஜஸ்ட்டு ஆஃப் அன் ஹவரில் நம்ம லேண்டை ரீச் பண்ணிடலாம். கோயம்புத்தூரில் எங்கேருந்து நீங்கள் கிளம்புனாலும் L&T Bypassலேருந்து ஒரு பத்து நிமிட ட்ராவலுங்க, அவ்வளோதான். மெயின் L&T Bypassலேருந்து சவுத் சைடில் வந்து நம்மளுக்கு லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. நாச்சியாளி லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக நம்ம ஹோம் சேல் சீட் கொடுத்ததுங்க. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாமல் டேரெக்டாக லே லேண்டை நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு வந்து ரீசனபிளாக தான் சொல்லியிருக்கேங்க. ஒரு சென்ட்டு வந்து ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மின்னு பேசிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், ஃபார்ம் ஹவுஸ்க்கும் நல்லாயிருக்கும். கம்பெனி இதெல்லாம் கட்டுற மாதிரி இருந்தாலும் பக்கத்துலேயே த்ரீ ஃபேஸ் லைன் சர்வீஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் அப்படியே வந்து ஒரு குடோன் கட்டுற மாதிரி இருந்தாலுமே கட்டிக்கலாம். ஸோ உங்களுடைய பர்பஸுக்கு தகுந்த மாதிரி இந்த லேண்டை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமுங்க. யாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டேரெக்டாக வந்து லேண்டை பார்க்குறக்கு ஐடியா பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா லேண்டில் எல்லாம் அந்தளவுக்கு ப்ளஸ் இருக்குது. சாயில் முதற்கொண்டு நல்லா ரெட் சாயில், ஏரியா நல்லா வந்து க்ரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து நமக்கு லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு ரேட்டு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. மெகைன் சொல்லிக்கிறேன், ஒரு சென்டின் விலை ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் கிடையாது, கம்மின்னு பேசிக்கலாம். ஐம்பது சென்ட் அளவு இருக்குது. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. முழு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு நமது ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. நமது ப்ராப்பர்ட்டிஸே வந்து L&T Bypassல சேலுக்கு இருந்தாலும் கிணத்துக்கடவுல சேலுக்கு இருந்தாலும் நம்ம கோயம்புத்தூர் சவுத்துலேருந்து ஆலியார் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வேணும்னாலும் ஓம் சாய் எஸ்டேட்டில் லேண்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். லீகல் கிளியராக நல்ல டாக்குமெண்ட்டோடு இருக்குது, வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.